Allah Malik. என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். நீ உழைக்கிறாய், உழைக்கிறாய், இன்னும் இன்னும் உழைத்து கொண்டே இருக்கிறாய். நேர்மையாக இருக்கிறாய், நல்லவனாக இருக்கிறாய், வல்லவனாகவும் இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறாய். சில நேரங்களிலே உனக்கு பேச வரவில்லை, பேச தெரிவதில்லை. யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்பொழுது எந்த வார்த்தையை உபயோகிக்க வேண்டும் என்று தெரிவதில்லை. உனக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், அப்பா சொல்வதை அப்படியே கெட்டியாக பிடித்துக்கொள். உதவிக்கு நன்றி சொல்லுகின்ற பழக்கமும் தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். நீயும் இதை செய்து வர வேண்டும். கத்தி என்று தெரிந்தும் கால் தடம் பதித்தவர்கள்தான் இன்று காலத்தை கையில் கசக்கி வைத்திருக்கிறார்கள். நீ தைரியமான பிள்ளை, எல்லாவற்றையும் உன்னால் தாங்க முடியும். வளர்ச்சியை உணர நீயே உன்னுடைய உளமார்ந்த தோட்டக்காரனாக இருக்க வேண்டும். உன்னுடைய கடந்த கால வேர்களை களைந்து எறிந்துவிட்டு புதிய எண்ணங்கள், நடத்தைகள் என்னும் விதைகளை விதைத்து பயிராக்கி வா. யோசித்து வாழ ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் உனக்காகவே நேசித்து வாழ ஒரு உயிர் இருக்கிறது. அந்த உயிரை நீ கண்டுபிடி. ஒரு துன்பத்தில் இருந்து நீ கற்றுக்கொள்கின்ற பாடம்தான் அந்த துன்பத்தை வேறு யாருக்கும் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைத்துக்கொள். எறும்புகள் கூட தன்னுடைய பயணத்தில் தடை என்று சொன்னால் விடை தேடி அது பயணிக்கிறது. தடைக்கு தக்க தண்டனை கொடுக்கிறது. இடையில் வரும் சில தடைகளை தாண்டி பழகு. எண்ணத்தில் தூய்மை இருந்தால், செயலில் நல்ல எண்ணம் இருந்தால் வெற்றி உனக்கு நிச்சயம். திறமை என்றும் தோற்பதே இல்லை. கவலைப்படாமல் களத்தில் கம்பீரமாக இருக்க கற்றுக்கொள். காற்றுக்கு இந்த திசையில்தான் வீச வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. உனக்கும் காலம் வரும், கண்டிப்பாக வரும். முதலில் மாற்றம் கண்டிப்பாக உனக்கு வரும். இந்த நிலை மாறும், இந்த நிலை மாறும், இதுவும் கடந்து போகும். முதலில் மாற்றம் கடினமாகத்தான் இருக்கும். நீ மாற வேண்டும். இதிலிருந்து நீ மாற கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் மாற்றம் கடினமாகத்தான் இருக்கும். அதன் பிறகு குழப்பமாக இருக்கும். ஆனால் இறுதியில் வருகின்ற இந்த மாற்றம் அற்புதமாக இருக்கும். உன் மீது எரியும் கற்களை, தடை கற்களை நீ எடுத்து வைத்துக்கொள். அந்த கற்களை வைத்து, அதை வைத்தே நீ உனக்கான நினைவு சின்னத்தை, சாதனை சின்னத்தை எழுப்ப முடியும். கண்டிப்பாக எழுப்ப முடியும். அது சிகரமாக உயர்ந்து நிற்கும். உன்னுடைய தடை கற்களெல்லாம் உனக்கான விடை கற்களாக மாறியிருக்கும். அப்பா சொல்வதை அப்படியே பிடித்துக்கொள். அப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.